வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டை வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்டோ தொழிலாளர் சங்கம், புதுக்கோட்டை மாவட்ட அனைத்து போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் புதிய மோட்டார் வாகன சட்டம் 2019 திரும்ப பெற வேண்டும், பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை குறைத்திட வேண்டும், ஆன்லைன் அவதாரத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்டோ தொழிலாளர் சங்கம், புதுக்கோட்டை மாவட்ட அனைத்து போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் இன்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் புதிய மோட்டார் வாகன சட்டம் 2019 திரும்ப பெற வேண்டும், பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை குறைக்க வேண்டும், ஆன்லைன் அவதாரத்தை கைவிட வேண்டும், டெல்லி, மகாராஷ்டிரா அரசுகளைப் போல் தமிழகத்திலும் இருசக்கர வாகன பைக் டாக்சியை தடை செய்ய வேண்டும், உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மீட்டர் கட்டணம் உயர்த்தி கொடுக்க வேண்டும், டோல்கேட் கட்டணங்களை வாபஸ் வாங்க வேண்டும், விபத்தை காரணம் காட்டி ஓட்டுநரை கொலை குற்றவாளி ஆக்குவதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆட்டோ சங்கம் ஆர்ப்பாட்டம். அனைத்து போக்குவரத்து மத்திய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப.